சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்க நண்பர்களே, கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் தான் ராஜேஷ். இவர் அந்த பகுதியில் பால் பண்ணை வச்சு நடத்திட்டு வராரு. இவருக்கு ரோஹிணி என்ற முப்பது வயது நிரம்பிய ஒரு மனைவி இருக்காங்க. சமீபத்தில் ரோஹிணி வந்து சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதி அதில் தேர்ச்சியும் பெற்றிருக்காங்க. ராஜேஷ் ரோஹிணி என்ற இந்த தம்பதிகளுக்கு இரண்டரை வயசுல ஒரு குழந்தையும் இருக்கு. இந்த சூழ்நிலையில ராஜேஷ் வந்து சென்னைக்கு வந்திருக்காரு. என்ன காரணம்னா, ராஜேஷோட தந்தை சென்னையில் வாழ்ந்துட்டு வராரு. அதனால அப்பாவை சந்திச்சு பேசணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய குழந்தைய ஊர்ல உறவினர்கள்ட்ட விட்டுட்டு தம்பதிகள் ரெண்டு பேருமே ரயில் ஏறி வந்திருக்காங்க. தன்னுடைய குழந்தைக்கு ரெண்டரை வயசு ஆகிறதால மற்ற உறவினர்கள்ட்ட அவன் தங்கிக்குவான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய குழந்தையை விட்டுட்டு சென்னைக்கு இந்த தம்பதிகள் திருவனந்தபுரம் விரைவு ரயிலை புக் பண்ணி அதில் வந்துகிட்டு இருக்காங்க. முன்பதிவு செய்யப்பட்ட ரயில் பெட்டியில தம்பதிகள் ரெண்டு பேரும் பயணம் செஞ்சுட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில பயணத்தின் போது ரயில் வந்து ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் கொஞ்ச நேரம் நிற்குது. அப்போ ரோஹிணி வந்து கழிவறைக்கு போயிட்டு வரேன், முகத்தை கழுவிட்டு வரேன்னு சொல்லி அவங்க கழிவறைக்கு போறாங்க. பாத்ரூம் போயிட்டு முகத்தை கழுவிட்டு வரேன்னு சொல்லி போன மனைவி ரொம்ப நேரமா வரல. ட்ரெயினும் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து ட்ரெயின் எடுத்துட்டாங்க. ட்ரெயினும் மூவ் ஆகி போயிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில நீண்ட நேரமா தன்னுடைய மனைவி வருவா வருவான்னு சொல்லி காத்திருந்த ராஜேஷுக்கு ஏமாற்றம். என்னடா இது, முகம் கழுவ போனவங்க இவ்வளவு நேரம் ஆகுமா, பாத்ரூம் போனவங்க இவ்வளவு நேரம் ஆகுமான்னு சொல்லி ராஜேஷுக்கு பதற்றம் அதிகமாயிருக்கு. தன்னுடைய மனைவியை இன்னும் காணுமேன்னு சொல்லி உடனடியாக அவர் தேட ஆரம்பிச்சிருக்காரு. ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி போன மனைவி ரொம்ப நேரமா தன்னுடைய இருக்கைக்கு வராததால சந்தேகமடைந்த கணவன் ராஜேஷ் உடனடியா எல்லா பெட்டிகளிலும் எல்லா கம்பார்ட்மெண்ட்லையும் தேட ஆரம்பிச்சிருக்காரு. மனைவி எங்கன்னு தெரியலையேன்னு சொல்லி தேட ஆரம்பிக்கும் பொழுது ராஜேஷுக்கு இன்னும் அதிர்ச்சி கூடியிருக்கு. ஏன்னா மனைவியை எங்க தேடியும் கிடைக்கல. ட்ரெயினை விட்டு எங்க போயிருக்க முடியும்? எல்லா பாத்ரூம் கதவையும் தட்டி தட்டி திறந்து பார்க்கும் பொழுது அங்க யாருமே இல்லை. சந்தேகம் அடைந்த ராஜேஷுக்கு இன்னும் பதற்றம் அதிகமாயிடுச்சு. உடனடியா போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லி போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்றாரு. அந்த நேரத்துல ரயில் வந்து காட்பாடியை நெருங்கிக்கிட்டு இருக்கு. சந்தேகமடைந்த கணவன் ராஜேஷ் உடனடியா ரயில்வே போலீஸுக்கிட்ட தகவல் சொல்லவும் ரயில்வே போலீஸும் அங்க விரைந்து வந்திருக்காங்க. ரயில்வே போலீஸுக்கிட்ட ராஜேஷ் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. என்னுடைய மனைவி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி பாத்ரூம் போனாங்க, நீண்ட நேரமா ஆளை காணோம், நானும் அலட்சியமா இருந்தேன், ட்ரெயின் மூவ் ஆகி போயிட்டே இருக்கு, ஆனால் என் மனைவியை காணும்னு சொல்லி அடுத்ததாக தேட ஆரம்பித்தேன், என் மனைவியை எங்கேயும் காணும் சார்னு சொல்லும் பொழுது போலீஸார் குழப்பம் அடைகிறாங்க. என்ன சார் இது, அவங்க சின்ன குழந்தையா காணாமல் போகிறதுக்கு, அவங்களுக்கு எப்படியும் முப்பது வயசு ஆயிருக்கும்ல, எப்படி அவன் காணாம போக முடியும், விவரம் தெரியாதவங்களா என்ன, நீங்கள் நல்லா தேடி பாருங்க, இந்த ட்ரெயினுக்குள்ளே தான் எங்கன்னா இருப்பாங்க, அவங்க நீங்கள் இங்கே தான் இருக்கீங்கன்னு சொல்லி மறந்து போயிட்டு வேற கம்பார்ட்மெண்ட்டில் போயிருக்கலாம், தேடி பாருங்கன்னு சொல்லும் பொழுது, இல்லை சார் நான் தேடி பார்த்துட்டேன், இந்த ட்ரெயின் முழுக்க தேடி பார்த்துட்டேன், என் மனைவி எங்கேயும் காணோம் அப்படின்னு சொல்லி ராஜேஷ் அழுகிறத பார்த்து போலீஸார் குழம்பி போயிட்டாங்க. ரயிலில் ஏறின பயணி, அதுவும் விவரம் தெரிந்த பய பயணி எப்படி காணாமல் போக முடியும் என்று சந்தேகம் அடைகிறாங்க. அதனால பல கோணத்தில் போலீசார்கள் அந்த ட்ரெயின் முழுக்க தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களும் ஒவ்வொரு பாத்ரூமாக போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. அங்கே உள்ள பயணிகளுக்கெல்லாம் இது போல ஒரு பொண்ணு வந்தாங்களா பார்த்தீங்களான்னு சொல்லும் பொழுது, அப்படி யாரும் வரலையே, அப்படி யாரும் இங்கே இல்லையேன்னு சொல்லி எல்லா கம்பார்ட்மெண்ட்லையும் சொல்லும் பொழுது போலீசாருக்கு இது ரொம்ப குழப்பம் அடைஞ்சிருக்கு. உங்க மனைவி எங்கிருந்து காணாம போனாங்க, எங்க அவங்க பாத்ரூம் போறான்னு சொன்னாங்கன்னு சொல்லும் பொழுது ஜோலார்பேட்டை கிட்ட சொன்னாங்க சார், இப்போ காட்பாடி வந்துருச்சு, என் மனைவியை காணும்னு சொல்லி மறுபடியும் சொல்லியிருக்காரு. உடனடியாக போலீசார்கள் ஜோலார்பேட்டை மற்றும் காட்பாடி ரயில்வே போலீசார் தீவிர தேடுதல் நடத்தியிருக்காங்க. இதற்கிடையில திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த புத்துக்கோவில் பக்கத்துல தண்டவாளத்துல ஒரு பெண் பிணமாக கிடப்பது போலீசாருக்கு நியூஸ் வருது. அதை கேட்ட உடனே போலீசார் அதிர்ச்சி அடைகிறாங்க. ராஜேஷ் கிட்டையும் தகவலை சொல்றாங்க, யாரோ ஒரு பெண் தண்டவாளத்துல பிணமாக கிடக்கிறாங்கன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அதனால அது உங்க மனைவியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, வாங்கன்னு சொல்லி அந்த கணவனை கூட்டிக்கிட்டு போகும் பொழுது அங்க கணவன் அந்த பெண்ணை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆறாரு. இவங்க என் மனைவி தான் சார், எப்படி தண்டவாளத்துக்கு வந்தாங்கன்னு தெரியலன்னு சொல்லி ராஜேஷ் குலுங்கி குலுங்கி அழுதுகிட்டு இருக்காரு. தண்டவாளத்துல சடலமாக கிடைத்த பெண்மணியின் உடை மற்றும் அடையாளங்களை வைத்து சடலமாக கிடந்த பெண்மணி ரோகிணி என்பதையும் ரயிலில் இருந்து தவறி விழுந்து மரணம் அடைந்திருப்பதையும் போலீசார் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ரயில்வே போலீசாருக்கும் இந்த சந்தேகம் அதிகமாக இருந்திருக்கு. அதாவது விவரம் தெரிந்த ஒரு பெண், வளர்ந்த பெண், அது எப்படி ரயிலிருந்து கீழே தவறி விழுக முடியும், வேற யாரும் தள்ளி விட்டுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த கோணத்துல விசாரணை பண்ணும் பொழுது அப்படி யாரும் தள்ளி விடலை அப்படின்னு சொல்லி ஊர்ஜினம் பண்றாங்க. ஏன்னா அந்த அந்த கம்பார்ட்மெண்ட்ல ரோஹிணிக்கு எந்த விரோதியும் கிடையாது, யாரும் அது போல சந்தேகத்துக்கிடமான செயலில் ஈடுபட்டது கிடையாதுங்கும் பொழுது ரோஹிணி கண்டிப்பாக தவறி தான் விழுந்திருக்கணும். அவங்க ஃபேஸ் வாஷ் பண்றதுக்கு படிக்கட்டு பக்கத்தில் உள்ள அந்த ஜிங்குக்கு வரும் பொழுது எப்படி அவங்க தவறி விழுந்திருக்கலாம், இல்லை எதுவும் வேடிக்கை பார்க்கறதுக்கு எட்டி பார்க்கும் பொழுதோ ஏதோ ஒரு ரீதியில் தவறி கீழே விழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீசார் சந்தேகப்படுறாங்க. ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் ட்ரெயின் நிற்கும் பொழுது ரோஹிணி முகம் கழுவுறதுக்காக போயிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க முகம் கழுவிட்டு அவங்க வரும் பொழுது ட்ரெயின் மூவ் ஆகி போயிருக்கும். அந்த டைம்ல வேடிக்கை பார்ப்பதற்காக அவங்க படிக்கட்டுக்கு வந்து வேடிக்கை பார்த்துருக்கலாம். அந்த சூழ்நிலையில கால் இடறியோ இல்லை கை தவறியோ அவங்க தண்டவாளத்தில் விழுந்து பலத்த காயத்தோடு அடிபட்டு சம்பவ இடத்துல இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீசார் அந்த கோணத்துல விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைன்னா வேற எந்த காரணத்திற்காக அந்த பெண் ட்ரெயின்ல இருந்து கீழே விழுந்திருக்க முடியும் அப்படிங்கிற கோணத்துல போலீசாருக்கு இது மிகப்பெரிய தலைவலியா ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பெண் மர்மமான முறையில தண்டவாளத்துல, அதுவும் கணவன் கூட பயணம் செஞ்சு பாத்ரூம் போயிட்டு மூஞ்ச கிரீட்டு வரங்கிற பெண், அந்த பெண் ரொம்ப நாளாகி வரலன்னு சொல்லி ஒரு கட்டத்துல தண்டவாளத்துல அந்த பெண் பிணமா கடந்தது ரயில்வே போலீசார் மத்தியில ரொம்ப அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் காட்டு தீ போல் பரவி ரயில் பயணிகள் மத்தியிலையும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தியிருக்கு. சென்னையில வாழ்ந்துகிட்டு வர தன்னுடைய தந்தையை பார்ப்பதற்காக தன் மனைவியை கூட்டிட்டு வந்த ராஜேஷுக்கு சம்பந்தமே இல்லாமல் ட்ரெயின் மூவ் ஆகி போயிருக்கும் பொழுது தன்னுடைய மனைவி பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லி போன மனைவி வரவே இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக அவர் சந்தேகம் அடைஞ்சு தேடும் பொழுது மர்மமான முறையில் தண்டவாளத்தில் ஒரு பெண் பிணமாக கிடந்த சம்பவம் ராஜேஷுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த ரயில் பயணிக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.